என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. நான் ஈன்ற என்னுடைய 100 புதல்வர்களின் மரணமானது என்னுடைய ஹிருதயத்தையும் குருடாக்கியது.
இல்லை மாதா, தாம் எந்த தவறும் புரியவில்லை ராஜமாதா. தம்முடைய குரோதம் உச்சிதமானதே. இது தம்முடைய வேதனையின் வெளிப்பாடு. நானும் அவ்வப்போது இந்த வேதனையை அனுபவித்து வந்தேன் மாதா. குருக்ஷேத்திரத்தில் அடுத்தவர் அங்கம் கொய்யப்படும் போதெல்லாம் சிந்திய ரத்தம் என்னுடையதாக இருந்தது. எண்ணற்றோர் வீர மரணம் பிராப்தம் பெற்றனர். அச்சமயம் வேதனையை என்னிடம் அளித்து புவி வாழ்வை அவர்கள் துறந்தனர். வெற்றியால் ஆனந்தம் கொண்டவனும் நானே, ஏற்பட்ட தோல்வி கண்டு துவண்டு வீழ்ந்தவனும் நானே, வேரறுக்கும் முதல் சத்துருவும் நானே, வேறுபாடு காணாத தமது மித்திரனும் நானே, உண்மையைச் சொன்னால் தம் புதல்வனும் நானே, அஸ்வத்தாமனுக்கு சாபத்தை வழங்கியவனும் நானே. அதே சமயம்